ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே,
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஆறு, திருவசனங்கள் ஒன்றிலிருந்து ஐந்து வரை. ஓர் ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கைகளினால் கசக்கி தின்றனர். பரிசேயருள் சிலர், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் செய்வதேன் என்று கேட்டனர். அதற்கு இயேசு மறுமொழியாக, தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது செய்ததை குறித்து நீங்கள் வாசித்தது இல்லையா? அவர் இறை இல்லத்திற்குள் சென்று குருக்கள் மட்டுமே அன்றி வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை எடுத்து தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்று கூறினார். மேலும் அவர்களிடம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். The Son of Man is Lord of the Sabbath. லூக்கா ஆறு ஐந்து. ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Saint Ambrose quotes, The Lord Jesus begins to free them from the old law, not only through the understanding of words, but also through actions performed in plain view. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்கின்றார் பழைய சட்டத்திற்கு. வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, செயல்களுக்கும் அவர் தெளிவான சிந்தனையை கொடுக்கின்றார். நல்ல உதாரணம், கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட பெண்ணுக்கு அவர் தீர்ப்பு அளிப்பது புதிய சட்டம். பழைய சட்டம் கல்லால் எறிந்து கொல்வது. வெறியோடு கையிலே கல்லை வைத்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு இயேசு கேட்ட கேள்வி, உங்களில் யார் பாவம் இல்லாமல் இருக்கிறானோ அவன் முதல் கல் எறியட்டும். என்ன அர்த்தம்? எல்லாரும் பாவிகள். நாம் பிறரை தீர்ப்பிடலாகாது. பிறரை தீர்ப்பிடுவதற்கு நமக்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்பதை வெளிப்படையாக சொல்லுகிறார். இவர் என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அவர் குனிந்து ஏதோ எழுதினார்னு சொல்லுது. ஏ, இந்த கடைசியில் இருக்கிறிய பெரிய மீசை வச்சிருக்கிறிய, நீ அன்னைக்கு அந்த இப்படி பண்ண இப்படி பண்ண அப்படின்னு உடனே தமிழ் சினிமாவில கூட ஒருத்தனா சொன்ன ஒரு ஒருத்தனா அப்படியே போயிடுவான். நமக்கு ஏன்பா வம்பு மண்டவாளம் தண்டவாளத்துல ஏறுது அப்படின்னு. அதே போல இயேசு என்ன எழுதினார்னு தெரியாது, ஏதோ குனிந்து எழுதினார், பார்த்தாங்க, எல்லாம் கல்லை போட்டு போயிட்டாங்க.
நிமிர்ந்து பார்த்தார், ஒருத்தரையும் காணா. பெண்ணே, எங்கே அவர்கள்? ஒருவர் உன்னை தீர்ப்பிட யாரும் இல்லையா? எங்க அவர்கள் யாரும் இல்லையான்னு கேட்கல, உன்னை தீர்ப்பிட யாரும் இல்லையா? யாரும் இல்லை ஆண்டவரே என்பார். யாரும் இல்லையா? நான் இருக்கிறேனே. தீர்ப்பிடுவதற்கு வேண்டிய தகுதி இருக்கிறது, ஆனாலும் நானும் உன்னை தீர்ப்பிட. அதான் புதிய சட்டம். தீர்ப்பிடக்கூடிய வல்லமை சக்தி அவருக்கு இருந்தது, அந்த பவர் இருந்தது, முடியும், செய்யலாம், ஆனால் செய்யவில்லை. The understanding of the words, but also through actions. வார்த்தைகளினால் கட்டிலை தூக்கி கொண்டு போ. வார்த்தைகள். ஓய்வு நாள்ல போய் கட்டில தூக்கிட்டு போக சொல்றாரு பார். இடரல். இத்தனை நாள் அவன் படுத்த படுக்கையா இருந்தானே, முப்பது வருஷத்துக்கு மேல அவன் மேல யாரும் கரிசனை காட்டலையே, இன்றைக்கு அவன் கட்டில தூக்கிட்டு போனானா யார் அந்த புதுமை செய்தார் என்று ஆச்சரியப்பட்டு நன்றியோடு அவரை பார்க்க வேண்டும். அதை விட்டுட்டாங்க. ஓய்வு நாளில் குணப்படுத்துகிறாரே. அப்ப அந்த குணப்படுத்துறவன் தான் அவங்களுக்கு கண்களை திறக்க வைப்பான். ஏன்பா அப்படி செய்யற? என்னை குணப்படுத்தியவரே இப்படி சொன்னா நான் செய்யறேன், நீ என்ன சொல்றது என்ற அர்த்தம். நோய் நாடி நோய் முதல் நாடி என்கின்ற வகையில் அவனுடைய பாவங்களை மன்னித்ததினால் உடல் நோய் குணமாகி அவன் எழுந்து நடந்தான் என்பதுதான் அதனுடைய பொருள், அர்த்தம். சோ வார்த்தைகளின் அர்த்தம் செயல்பாடுகளில் தெரிகிறது என்பதைத்தான் புனித அம்ப்ரோஸ் காட்டுகிறார். Our rest is a sacred thing and an occasion to realize that everything is a work of God. அதாவது ஓய்வு நாளில் ஓய்வெடுக்க வேண்டும் என்பதுதான் ஓய்வு நாள். வெறுமனே படுத்து தூங்குறது இல்லை, ஜாலியா இருக்கலாம் என்பதல்ல. ஓய்வு நாளில் நன்றாக விருந்து உண்ணுவது தவறு கிடையாது. ஆனால் ஓய்வு நாள் எதற்கென்றால் நீ ஆண்டவருக்கு அந்த நாளை நன்றியோடு நினைவு கூற வேண்டும். அப்படி நன்றியோடு நினைவு கூறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீ ஆலயத்திற்கு வந்து திருப்பலியிலே அல்லது ஜெபத்திலே பங்கேற்க வேண்டும். அந்த முயற்சி வேண்டும். இப்ப அது கூட இல்லாம போச்சு. கொரோனான்னு சொல்லிட்டு வீட்லயே இருக்கிறோம். எங்க பார்த்தாலும் ஆன்லைன் மாசம் என்ன, நேரடி பூசை என்ன, திருப்பலிகள் வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றன. அந்த வாய்ப்புகளை நான் பயன்படுத்துகிறேனா? அது குறிப்பாக இந்த ஓய்வு நாளில் ஆண்டவருக்காக சிறப்பாக செயல்படு. இன்னைக்கு வந்து ஒரு வெளியூர்ல இருந்து ஒரு ரெகுலரா Anboli பார்க்குறவங்க என்னை சந்திக்க வந்தாங்க. அது ஒரு ரிக்வஸ்ட், ஃபாதர் இந்த இயேசு மாக்காவியத்தை பத்தி நிறைய சொல்றீங்களே, எனக்கு ஒரு புத்தகம் கிடைக்குமா அப்படின்னுச்சு. அப்புறம் நான், நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க த இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட், அது பழைய தமிழ்மா, கிறிஸ்து வழி வாழ்வு அப்படின்றது புதிய தமிழ்ல புதுசா தமிழ் அருமையா இருக்கும், என்னுடைய ஞாபகமா வச்சுக்க. உடனே கரெக்டா போனா கரெக்டா எடுத்து என்னமா கிஃப்ட், கிறிஸ்து வழி புது வாழ்வு, இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட், அருமையான புத்தகம். பைபிளுக்கு அடுத்து படிக்கக்கூடிய ஒரு மெடிடேட்டிவ் ரீடிங். இப்படி ஓய்வு நாளில் நீங்கள் உங்களுடைய புத்தகங்களை அந்த அந்த நற்செய்தியினுடைய வசனங்கள்லாம் கேட்க கேட்க அப்படியே மனப்பாடம் ஆகும். கடவுள் வந்த காலத்தை அறிந்திடாத எருசலேமே, படையெடுத்து பகைவர் உன்னை தரையின் மட்டமாக்கிடுவார், கல்லின் மீது கல் இல்லாமல் காலம் உன்னை சீர்குலைக்கும் என்று சொல்லி நகரை நோக்கி முத்திருத்த இயேசுவே. கேட்டு கேட்டு அப்படியே படும். இந்து நண்பர்கள் எல்லாம் அந்த சுப்பிரபாதத்தை பாடுவாங்க மனப்பாடமா, தினமும் கேட்கறது. அது இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லிமா இருந்தாலும் சரி, உனக்குரியதை நீ கேட்டு உன் உள்ளத்தை அதில் அப்படியே மனனப்படுத்திக்கொள். அதுதான் ஆண்டவர் இந்த ஓய்வு நாளில் விரும்புவது. We are not free to do anything we please, but we are free to do anything needful and helpful. எது தேவையோ, எது உதவியோ அதை செய்ய வேண்டும். எதுனாலும் செய்யலாம் அல்ல, ஓய்வு நாள் தானே என்றல்ல. எது தேவை, இது நான் செய்ய வேண்டும், அதை செய். சட்டம் என்பது ஒரு கழுதை, அதன் முன்னால் போனால் கடிக்கும், பின்னால் வந்தால் உதைக்கும். யார் சொன்னா? பெர்னார்ட் ஷா. சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் கற்றுக் கொடுத்தார். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்பது பழைய சட்டம். உன் பகைவனை மன்னிக்க வேண்டும் என்பது புதிய சட்டம். தேவாரத்திலிருந்து கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும் அரணுக்கு அன்பு இல்லையேல் ஓடு நீரினை ஓட்டை குடத்து அட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கனோடு ஒக்குமே. நீ எந்த புண்ணிய தலத்துக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போய் குளிச்சா பாவம் தீந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, உனக்கு அன்பு இல்லை என்றால், உள்ளத்தில் அந்த இறை அன்பு பிறர் அன்பு இல்லை என்றால், அந்த ஓடுகின்ற நீரை எதில் அடைச்சு வைக்கிற மூடனை போல, முட்டாளை போல ஓட்ட குடத்துல வச்சா நிக்குமா? நிக்காது. அப்படி மூடி வைக்கின்ற மூர்க்கனோடு ஒக்கும். எனவே இத்தகைய பின்னணியில் ஆண்டவரை பார்த்து செபிப்போம். Lord Jesus, you refresh us with your presence and you sustain us with your life-giving word. Show me how to lift the burden of others, especially those who lack the basic necessities of life, and to refresh them with humble care and service. ஆண்டவராய் இயேசுவே, உம் பிரசன்னத்தால் எங்களை புத்துணர்வு பெறச் செய்கின்றீர். உம் வார்த்தையால் எங்களை வாழ்வு பெறச் செய்கின்றீர். பிறர் சுமையை தாங்கும் தன்மையும், குறிப்பாக வாழ்வின் அடிப்படை வசதிகளின்றி தவிப்போரை கனிவோடு உதவி மறுவாழ்வு பெற செய்ய கற்றுத்தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.